அன்பு நண்பர்களே, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறினை பொறுத்த மட்டிலும் பனிரெண்டு ராசி அன்பர்களுக்கும் நன்மை உண்டு, தீமை உண்டு, ஏற்றம் உண்டு, இரக்கம் உண்டு, அதில் மாற்றமே கிடையாது. சரிங்களா? இப்போது குரு பெயர்ச்சின்னு வந்தாலும் சரி, சனி பெயர்ச்சின்னு வந்தாலும் சரி, ராகு கேது பெயர்ச்சின்னு வந்தாலும் சரி, அவங்க ஒரு சில ராசிக்காரங்களை தூக்கி விடுறாங்க, ஒரு சில ராசிக்காரங்களை இறக்கி விடுறாங்க. ஆனால் இந்த புத்தாண்டுங்கிறது இந்த நாலு பேரும் சேர்ந்து கொடுக்குற பலன்கள். அப்போ இந்த நால்வரும் சேர்ந்து பார்த்தீங்கன்னா ஒரு ராசியை தூக்கி பிடிச்சிட மாட்டாங்க, ஒரு ராசியை கீழே தள்ளிட மாட்டாங்க. நாலு பேரும் சேர்ந்து ஏற்ற இறக்கம் இருக்கும். இப்போ அதெல்லாம் சீர்தூக்கி பார்த்து நான்கு பேருடைய அமைப்புகளிலும் ஒரு சில ராசிக்கு ரொம்ப பீக்கான நல்ல பலன்கள் இருக்கும். அதை நம்ம நீங்கள் டாப்பான ராசிங்க, சூப்பரான ராசிங்க, அல்லது கோடீஸ்வர யோகம், பணம் புரளும் அப்படின்னு நீங்கள் என்ன வேணால் வச்சுக்கிடுங்க. ஆனால் இந்த ராசிக்காரர்களுக்கு பனிரெண்டு ராசிக்காரர்களிலும் அதிக நல்ல பலன்கள் அதிகமாக இந்த ஆண்டு உண்டு. குருவினுடைய சகாயமும் சனியினுடைய சகாயமும் ராகுவினுடைய சகாயமும் அதிகமாக இருக்கும் அப்படின்னு நினச்சிக்கிடுங்க. சரிங்களா? அந்த விதத்தில் அன்பு நண்பர்களே, இப்போ முதல் அமைப்பாக ரிஷப ராசிக்காரங்களை நீங்கள் அதில் எடுத்துக்கிடலாம். இப்போ ரிஷபம்னு வரும்போது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் எல்லா கிரகநிலைகளுமே ஓவராலாகவே நல்லா இருக்குங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஆண்டினுடைய முதல் ஐந்து மாதம் இரண்டாம் வீட்டில் குரு இருப்பார். தனஸ்தானத்தில் குடும்பஸ்தானத்தில் குரு அமர்றதுங்கிறது குருபலம் பெற்ற ஒரு ஸ்தானம். அது ஒரு அற்புதமான பலமான அமைப்பும் கூட. அதுவும் லாபாதிபதி பதினொன்றில் அமர்றது பொருளாதாரத்துக்கு ரொம்ப டாப்பான ஒரு அமைப்பு. அதே போல் உங்களுக்கு தெரியும், ஏற்கனவே பத்தாம் இடத்துல ராகு அமர்ந்திருக்கார். இந்த ஆண்டினுடைய பெரும்பான்மையான பகுதி பத்தாம் இடத்துல ராகு இருக்கார். கேந்திரத்தில் தசம கேந்திரத்தில் ராகு இருக்கிறதுங்கிறது ஒரு அற்புதமான அமைப்பு. தொழில் தொழில் விரிவாக்கம் அப்படிங்கிற மாதிரியான தொழில் சார்ந்த அத்தனை அமைப்புகளுக்கும் அது சிறப்பு. அதே போல் உங்கள் அனைவருக்குமே தெரிஞ்சது, லாபஸ்தானத்தில் the king maker and கிங்கே அவர் தான் சனி பகவான். பெருங்கிரகம், இரண்டரை ஆண்டு ஒரு ஒரு ராசி ஆளுமை செய்யக்கூடிய கிரகம் இந்த ஆண்டு முழுக்கவும் பதினொன்றாம் இடத்துல வீற்றிருக்கார். சகலத்திலும் வெற்றிகளை தரக்கூடிய அமைப்பு அது. தொழில், பொருளாதாரம், குடும்பம் அப்படின்னு ஒன்று ஒன்றா கிடையாது, எல்லாவற்றிலும் வெற்றியை தருவார். அப்போ பாருங்க, இந்த மூன்று கிரக நிலைகளும், நான்கு கிரகங்கள்ல மூன்று கிரகங்களும் பெரும்பான்மையான காலகட்டம் இந்த ஆண்டு சாதகமாக அமைகிறது. அப்ப ரிஷபராசி இந்த ஆண்டோட டாப். அடுத்ததா துலாம். துலாம் ராசி எடுத்துங்க. பதினொன்றாம் வீட்டிலே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கேது பகவான் அமர்ந்திருக்கிறார். இது ஒரு மிக யோகமான நிலைப்பாடு. அதே போல பாக்யஸ்தானத்திலே இந்த இந்த ஆண்டினுடைய முதல் ஐந்து மாதம் குரு பகவான் வீற்றிருக்கிறார். இதுவும் ஒரு மிகப்பெரிய ஏற்றத்திற்கான நிலைப்பாடு. அதனை அடுத்ததாக ஆறாம் இடத்திலே சனி பகவான். இந்த மூன்று கிரகங்களும் துலாம் ராசிக்காரர்களுக்கு பெரும்பான்மையான சப்போர்ட்டிவான அமைப்புல இருக்கு. அப்ப சகலத்தையும் வெல்லக்கூடிய அமைப்புகள்ல இவங்க இருக்காங்க அப்படிங்கிறது ஒரு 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 எழுதப்படாத ஒரு விதி அப்படின்னு கூட நீங்க வச்சுக்கிடலாம். சரிங்களா? அந்த விதத்துல இது ஒரு நல்ல மேன்மையான அமைப்பு. அதனை அடுத்ததாக கன்னியாராசி அன்பர்கள், கன்னிராசிக்காரங்களை பொறுத்த மட்டிலும் பார்த்துக்கிட்டிங்கன்னாங்க, அவர்களுடைய லக்னத்திற்கு ஏழுல கண்டகச்சனி இருக்கே அப்படின்னு நீங்கள் பயப்படலாம். ஆனால் மே மாதத்துக்கு பிறகு குருவின் பார்வையில் சனி வந்துடுவார். அதுவும் இல்லாமல் அந்த லக்னத்துக்கு அந்த ராசிக்கு அவர் யோகருங்கிறதுனால பெரிய பயம் தேவையில்லை. மே மாதத்திற்கு பிறகுலேருந்து பதினொன்றாம் வீட்டிலே குரு, ஐந்திலிருந்து ஐந்தரை மாத காலகட்டம் பதினொன்றாம் வீட்டிலே குரு பகவான் வலுப்பெறார். இந்த ஆண்டினுடைய பெரும்பான்மையான பகுதி ஆறாம் இடத்திலே உங்களுக்கு ராகு பகவான் வீற்றிருக்கிறார். ஸோ இது ரெண்டுமே ஒரு வலுவான கிரகநிலை அமைப்பு, சரிங்களா? ஆக இது ரெண்டும் தொழில் பொருளாதார அமைப்புகளை பொறுத்த மட்டிலும் மிக யோகமான ஒரு அமைப்பை தரக்கூடிய ஒரு நிலைப்பாடு அப்படிங்கிறதுல மாற்றம் கிடையாது. அதனை அடுத்ததாக மிதுனம். மிதுன ராசியை பொறுத்த மட்டிலும் மேற்கு பிறகு தனஸ்தானத்தில் குரு, ஏற்கனவே பத்தாம் இடத்துல தசமகேந்திரத்தில் சனி பகவான், மூன்றாம் இடத்துல கேது. இந்த மூன்று கிரகங்களும் இந்த ஆண்டினுடைய பெரும்பான்மையான நேரங்கள் உங்களுக்கு சாதகமாக அமைகிறாங்க. அப்போ இந்த நான்கு ராசிக்காரர்களை பொறுத்த மட்டிலும் பனிரெண்டு ராசிகளை விட இந்த நான்கு ராசிகளுக்கு கூடுதலான நன்மை. ரிஷபம், துலாம், கன்னி, இறுதியாக மிதுனம். இந்த நான்கு ராசிகளும் இந்த ஆண்டினுடைய டாப் அப்படின்னு நீங்கள் வச்சுக்கிடலாம். இப்போ நம்ம இதில் டாப் அப்படின்னு சொல்லி இவங்களை தூக்கி பிடிச்சிட்டோம். இப்போ இது கோச்சார பலன், பத்து சதமானம் இதோடைய பலன். உங்கள் சுயஜாதகமும் வலு வலுத்துருச்சு, நல்ல தசாபுக்திகள் போயிடுச்சுன்னா உண்மையிலேயே டாப். நீங்கள் அப்போ ரியல் ஹீரோ ஆயிடுவீங்க, அதில் எந்த மாற்று கருத்துமே கிடையாது, சரிங்களா? ஆக இந்த நான்கு ராசி நேயர்களும் நன்றாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.